சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்த போது அதனை சமன் செய்ய பொதிகை மலை நோக்கி அகத்திய மாமுனி வந்தார். பின்னர் தோரணமலையில் அவர் மூலிகை ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அவரது ஆராய்ச்சிக்கு உதவியாக ஔவையார் வாய்பேச இயலாத புத்திசாலி சிறுவனை வைத்துக்கொள்ள கேட்டுக்கொண்டார். அவரது ஆராய்ச்சியை கேட்ட தொல்காப்பியர் கடந்த சில ஆண்டுகளாக தீராத தலைவலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், தனது தலைவலியை போக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொல்காப்பியருக்கு ஜலநேத்தி பழக்கத்தின் காரணமாக அவருக்கு தலைவலி ஏற்பட்டு இருக்கிறது என்று அறிந்து கொண்டார் அகத்தியர். அப்போது அந்த நீரில் நுண்ணுயிராய் கலந்திருந்த தேரை ஒன்று மூளைக்குள் சென்றுவிட்டது. இப்போது தேரை பெரிதாக வளர்ந்து அதனின் அசைவு காரணமாக தலைவலி ஏற்பட்டிருக்கிறது. கபாலத்தை திறந்து தேரையை அகற்ற முனைந்தார். அப்போது குறடால் எடுக்க முனைந்தார் அகத்தியர். அவரை தடுத்தான் அந்த சிறுவன் பொன்னரங்கன். வாயகன்ற மட்பாண்டம் ஒன்றில் நீரை நிரப்பி அதனில் கைவிட்டு சலசல என சப்தம் எழுப்பினான். அப்போது தண்ணீருக்குள் அந்த தேரை குதித்தது. சமயோசிதமாக செயல்பட்ட சிறுவனை அகத்தியர் தேரையர் என்று அழைத்தார்.